வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இலங்கையை பொறுத்தவரை இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்மந்தொட்டை, ஹாலி, ரத்னபுரி, கோட்டை இந்த இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலான மழைப்பொழிவு என்பது இப்போதைக்கு இல்லை. மேலும் கிழக்கு பகு பகுதியை பொறுத்தவரை திரிகோணமலை, முல்லைத்தீவு, அம்பாறை இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி மேற்கு மாகாணங்கள் ஆங்காங்கே, மத்திய மாகாணங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், மேலும் கிழக்கு மாகாணங்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி. நாளை செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் தெற்கு மட்டுமே மழை ஓரிரு இடங்களில், அதுவும் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, பதுளை, மேலும் ரத்னபுரி, கண்டி, ஹாலி, ஹம்மந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. அதிலும் செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மீண்டும் இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்கள் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை, தலைமன்னார், முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள் மேலும் பரப்பில் அதிகரிக்கும். செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பெரும்பாலும் வடக்கு மாகாணங்களை ஒதுக்கி மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு மேற்கு பகுதி, புத்தளத்துக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே, ஓரிரு இடங்களில் கட கடலோர மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதியில் உள்ள மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வின் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இலங்கைக்கு வடக்கு பகுதி, இலங்கை கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.